ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி நம்ம சேனலில் முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு சொல்ல போகிறேன். இங்கே பாருங்கள், முறுக்கு மாவு உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னா, 1 கிலோ புழுங்கல் அரிசி எடுத்துக்கோங்க. அதை நல்லா கழுவி வெயிலில் காய வச்சுக்கோங்க. 1 கிலோ மாவுக்கு 100 கிராம் உளுந்தம்பருப்பு, அதையும் நல்லா கழுவி வெயிலில் காய வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு சட்டியை எடுத்து அடுப்பில் வச்சு அதை பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. நல்லா காஞ்சதுக்கப்புறமா 1/4 கிலோ பொட்டுக்கடலை, 1 கிலோ அரிசி, 100 கிராம் உளுந்து, 1/4 கிலோ பொட்டுக்கடலை, ஒரு 10-15 வரமிளகா உங்களோட தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். இதை நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா மெஷினில் கொடுத்து முறுக்கு மாவுக்குன்னு சொல்லி அரைச்சி வாங்கிக்கோங்க. அரைச்சி வாங்கிட்டு வந்த முறுக்கு மாவில் ஒரு டம்ளரில் உப்பு தேவையான அளவு சேர்த்து தண்ணியை நல்லா கலக்கி இந்த மாவோடு ஊற்றி வேணுங்கிற அளவுக்கு தண்ணியை ஊற்றி நல்லா சப்பாத்தி மாவு பதத்தில் பசைஞ்சுக்கோங்க. அதோட 10 கிராம் எள், 10 கிராம் ஓமம் சேர்த்து நல்லா பசைஞ்சுக்கோங்க. எள்ளை கழுவி போடுங்க, ஏன்னா மண் இருக்கும். நல்லா பசைஞ்சதுக்கப்புறமா முறுக்கு குழாயில் ஒரு உருண்டை எடுத்து அதில் அமுத்தி அது மேலே ஜாயின் பண்ணி இப்போ முறுக்கோட ஷேப்பில் நீங்கள் புழிய ஆரம்பிச்சிடலாம். இது நல்லா பதமாக இருக்கிறதுக்கு நீங்கள் கொஞ்சம் வெண்ணெயோ அல்லது சூடாக காய்ச்சின எண்ணெயோ சேர்த்துக்கலாம். பக்கத்துலேயே அடுப்பில் 1 லிட்டர் எண்ணெயை ஊற்றி நல்லா காய வச்சுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கோங்க. காய வச்சதுக்கப்புறம் முறுக்கு ரவுண்ட் ஷேப்பில் நல்லா பிழிஞ்சு அந்த எண்ணெயில் போடுங்க. காயிற வரைக்கும் வெயிட் பண்ணதுக்கப்புறம் போடுங்க. போட்ட உடனே நல்லா முறுக்கு வந்து பொங்கி வரும். அப்போ தான் அந்த எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு அப்படிங்கன்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், ஒவ்வொரு முறுக்காக பிழிஞ்சு எவ்வளவு இடம் உங்களுக்கு இருக்கோ அவ்வளோ போடலாம். ஒவ்வொரு முறுக்கு போடும்போதும் நல்லா பொங்கி வரும். மறுபடியும் ஒரு முறுக்கை நான் இப்போ புழிஞ்சு போடுறேன், ஏன்னா 4 முறுக்கு போடுற அளவுக்கு அதில் ஸ்பேஸ் இருக்குது. போட்டதுக்கப்புறமா ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணிவிட்டு மறுபடியும் அதை திருப்பி விடணும். அந்த எண்ணெயோட கொதி அடங்குற வரைக்கும் நாம் அந்த முறுக்கு அந்த எண்ணெய்க்குள்ளேயே தான் இருக்கணும். ஏன்னா அப்போ தான் அதோட பதம் வந்து சரியாக இருக்கும். அப்பப்போ திருப்பி விட்டுக்கோங்க. எண்ணெயோட கலர், ஐ மீன் அந்த முறுக்கோட கலர் மாறி வரும்போது நீங்கள் முறுக்கு வந்து எடுத்துடலாம். பாருங்கள், கலர் மாறிட்டுருக்கு. ரொம்ப கருக விட்டுறாதீங்க, நல்லா திருப்பி விட்டுட்டே இருங்க. கலர் மாறின பிறகு ஒவ்வொன்றா எடுக்க ஆரம்பிச்சிடலாம். பக்கத்துலேயே ஒரு வடிதட்டை வச்சு இந்த முறுக்கு ஒவ்வொன்றா எடுத்து அந்த வடிதட்டில் போட்டுருங்க. ஏன்னா எண்ணெய் எக்ஸ்ட்ரா இருந்தால் அதில் வடிஞ்சிரும். இப்படி எடுத்து வச்சதுக்கப்புறமா கடைசியாக ஒரு பாத்திரத்தில் நீங்கள் மாற்றிக்கலாம். பாருங்கள், சுவையான சூடான முறுக்கு தயார். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக மொறு மொறுன்னு இருக்கும். Thank you friends.